வணக்கம். ஸ்ரீ மகா பக்தவிஜயம் என்னும் தலைப்பிலே நாம் அடுத்ததாய் காண இருப்பது ஸ்ரீ பக்த மச்சேந்திரதாசர். இவரின் வரலாற்றை நாம் தொடர்ந்து காணலாம். ஒரு சமயம் சிவபெருமானும் பார்வதி தேவியும் கடற்கரை ஒன்றில் உலவிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ராம தாரக மந்திரத்தின் பெருமையை சிவபெருமான் உமாதேவியாருக்கு உபதேசம் செய்தார். இதை மிகுந்த கவனத்துடன் ஒரு மீன் குஞ்சு கேட்டுக்கொண்டிருந்தது. இந்த மகா மந்திரத்தை கேட்ட புண்ணியத்தால் அந்த மீன் குஞ்சு ஒரு மானிடனாக பிறந்தது. பிறகு அடுத்துள்ள நாட்டிற்கு சென்றார். மச்சமாக இருந்து மனிதனாக மாறிய அந்த பெரியவர். இவர் மீனாக இருந்து மானிட வடிவம் பெற்றவர் என்ற செய்தி மக்களுக்கு தெரிந்து இவரை மச்சேந்திரநாதர் என்று அழைத்தனர். இவர் தோற்றத்திலும் செயல்களிலும் முனிவர் போல் தோன்றினார். இறைவனின் கருணையினாலும் தோன்றும் போதே ராம தாரக மந்திர உபதேசம் பெற்றதாலும் ஞான திருஷ்டியும் உடையவராக விளங்கினார். இறைவனது புகழை பாடியபடியே பிச்சை எடுத்து உண்டு வந்தார். இரவில் இரண்டொரு வீடுகளில் நாராயணா என்பார். கிடைத்தால் உண்பார், இல்லாவிடில் இல்லை. பகலில் நகரங்களின் வழியாக செல்லாமல் வனங்களின் வழியாகவே தீர்த்த யாத்திரை செல்வார். ஒரு நாள் சிற்றூர் ஒன்றில் உள்ள ஒரு வியாபாரியின் வீட்டின் முன்னின்று நாராயணா என்று கூவினார். உள்ளே இருந்த வணிகனின் மனைவி அன்னத்தை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். வந்தவள் இவரது தோற்றத்தை கண்டு இவர் தெய்வாம்சம் பெற்றவர் என்று உணர்ந்தாள். பிறகு இவரை நோக்கி, சுவாமி, இந்த வீட்டில் குழந்தை விளையாடும் பாக்கியம் இருக்கிறதா என்று கேட்டாள். அவளது ஏக்கத்தை உணர்ந்த அவர், அம்மணி, இந்த திருநீற்றை உட்கொண்டால் உங்களது பாக்கியம் நிறைவேறும், திருமாலின் அம்சமாக ஒரு மைந்தன் தோன்றுவான் என்று சொல்லி ஒரு சிட்டிகை திருநீற்றை கொடுத்தார். அதை வாங்கி முந்தானையிலே முடித்து வைத்துவிட்டு வேலைகளை செய்யலானாள் அந்த அம்மாள். பிறரை கலந்தோசிக்காமல் அந்த திருநீற்றை உட்கொள்ள அவள் மனம் இடம் தரவில்லை. அண்டை வீட்டிலுள்ள தன் தோழியிடம் இதை பற்றி கூறினாள். அவளோ, யார் எதை கொடுத்தாலும் நம்பிவிடலாமா? எத்தனையோ பரதேசிகள் வருகிறார்கள், அவர்கள் எல்லாம் உண்மையான துறவிகள் என்று நமக்கு எப்படி தெரியும்? அவர்களுள் ராவண சன்னியாசியும் இருக்கலாம். பைராகிகள் சொக்கு பொடி போட்டு பெண்களை அழைத்து போவதும் உண்டு என உனக்கு தெரியாதா என்றாள். இவள் மனம் குழம்பிவிட்டது. எனவே விபூதியை அடுப்பில் போட்டுவிட்டாள். பன்னெண்டு ஆண்டுகள் கழிந்தன. மீண்டும் ஒரு முறை அந்த வீட்டின் முன் வந்து நாராயணா என்று கூறி நின்றார் மச்சேந்திரநாதர். முன் போலவே அவளும் பிச்சையிட வந்தாள். இவர் அவளை பார்த்து, அம்மா, முன்பு திருநீறு கொடுத்தேனே, அந்த குழந்தை சௌக்கியமா என்றார். அவள் பயந்து போனாள். இவரோ மகா தபஸ்வியாக இருக்கிறார், சபித்து விடுவாரோ என்று பயந்து நடுங்கினாள். தயங்கியவாறே விஷயத்தை சொன்னாள். இவரோ, நடந்தது நடந்துவிட்டது, போகட்டும், சாம்பலை எங்கே கொட்டினாய் என்று கேட்டார். அடுப்பு சாம்பலை கொட்டிய குப்பை மேட்டை காட்டினாள். அவள் காட்டிய குப்பை மேட்டருகே சென்ற மச்சேந்திரர் சிறிது நேரம் மௌனமாக தியானித்த பிறகு, அம்சோவரம் என்று மும்முறை உச்சரித்தார். குப்பை மேட்டுக்குள்ளிலிருந்து அம்சோவரம் என்று ஒலி எழும்பியது. உடனே ஆட்களை அழைத்து வெகு பத்திரமாக குப்பையை தோண்டும்படி கட்டளையிட்டார். அந்த குப்பை குழிக்குள் பன்னிரண்டு வயதுடைய சிறுவன் அமைதியாக தூங்குவது தெரிந்தது. கண்டவர் வியந்தனர். இந்த பிள்ளை காற்றும் நீரும் உணவும் இன்றி எப்படி உயிர் பெற்று இதனுள் இருந்தான் என பேசினர். ஊர் முழுவதும் இதே பேச்சாகி விட்டது. மச்சேந்திரர் குழந்தையை மேலே எடுத்து அவயங்களை அசையச் செய்தார். இளைஞன் கை கால்களை உதறிக்கொண்டு எழுந்து நின்றான். இதற்குள் வணிகன் தன் மனைவியை நோக்கி, பெரியவர் பேச்சை கேட்காமல் அவசரப்பட்டு விட்டாயே என்று கடிந்தார். இருவரும் மச்சேந்திரர் பாதங்களில் விழுந்து பணிந்தனர். அவர்களிடம் மச்சேந்திரர், உங்களுக்கு நல்லதொரு மைந்தன் தோன்றுவான் என்று சொல்லி குப்பையிலிருந்து எழுந்த மகனை நோக்கி, மகனே வருக வருக என அழைத்து கொண்டு தமது யாத்திரையை தொடர்ந்தார். பூமியிலே பன்னிரண்டு ஆண்டுகள் இருந்தாலும் பூமாதேவியால் காக்கப்பட்டதாலும் இவனுக்கு கோரட்சகர் என்ற பெயர் வழக்கத்தில் இருந்தது. காலப்போக்கில் இப்பெயர் கோரக்கர் என்று ஆனது. இந்த கோரக்கர் தான் கபீர்தாசருடன் வாதம் புரிந்தவர். தனக்கு உபதேசம் செய்யும்படி மச்சேந்திரரை கேட்க அவரோ உரிய காலம் நேரம் வந்ததும் யாமே செய்வோம் என்றார். கோரக்கர் மிகுந்த சந்தோஷத்துடன் குருநாதரை பின்தொடர்ந்தார். அங்கே அழகிய காடுகளில் பர்ணசாலையில் முனிவர்கள் வசித்தனர். உபதேசம் பெறவும் சாஸ்திரங்கள் கற்கவும் மக்கள் இவர்களை நாடி வந்தனர். மச்சேந்திரர் ஓரிடத்தில் தங்காமல் சென்று கொண்டே இருந்தார். கோரக்கர் தனது குருவிற்காக அனைத்து பணிவிடைகளையும் செய்து சகல சாஸ்திரங்களையும் கற்று தேர்ந்தார். ஒரு நாள் மச்சேந்திரநாதர் கோரக்கரிடம், அடுத்துள்ள நகருக்கு சென்று பிச்சை எடுத்து வா என்றார். கோரக்கரும் சென்றார். அங்கே ஒரு வீட்டில் பூஜை நடந்து கொண்டிருந்தது. கருணை மிக்க அந்த வீட்டு பெண்மணி எல்லா விதமான காய்கறி, பட்சணங்கள், பாயாசம் முதலியவைகளை உணவளித்தார். அதை ஏற்றுக்கொண்டு மிகுந்த ஆனந்தத்துடன் குருவை அடைந்தார். குருவும் மிகவும் திருப்திகரமாக சுவைத்து சுவைத்து சாப்பிட்டார். பிறகு நாளைக்கும் இதே வீட்டில் சென்று வாங்கி வா என்றார். கோரக்கர் கவலையுற்றார். ஒரு வீட்டில் தினமுமா விசேஷங்கள் நடைபெறும் என எண்ணியவராய் அடுத்த நாள் அந்த வீட்டிற்கு சென்று, அம்மணி, நீங்கள் நேற்று அளித்த அமுது வகைகள் மிகவும் திருப்தி அளித்தன. என் குருவும் திருப்தியுடன் சாப்பிட்டார். இன்றும் அது போலவே வேண்டும் என்றார். நேற்று விசேஷ பூஜை நடந்தது. அதனால் பல வகை உணவளித்தேன். தினமும் அவ்வாறு செய்ய முடியுமா? அரிசி வேண்டுமானால் வாங்கி போங்கள் என்றாள். இவரோ அந்த சமையல்தான் வேண்டும் என பிடிவாதமாக கேட்டார். இது என்ன பிடிவாதம்? உன் குரு இல்லாததை கொடு என்றால் எப்படி கொடுப்பது? நல்ல குருநாதர் தான் அவர். உன்னிடம் உன் கண்ணை பிடுங்கிக் கொடு என்றால் கொடுப்பாயா என்று கோபமாக கேட்டாள். அதற்கு கோரக்கர், ஏன் குருநாதர் கேட்டால்தான் கொடுப்பேனா? நீங்கள் கேட்டாலும் தருவேன். எனக்கு தேவை என் குருநாதர் கேட்ட அதே அமுதுதான் என்றார். அப்படியானால் உன் கண்ணை கொடு, அமுது கொடுக்கிறேன் என்றாள் அந்த பெண் விளையாட்டாக. இவரும் ஓ, அப்படியே ஆகட்டும் என கண்ணை தோண்ட ஆயுதம் தேடினார். இந்த பெண் சீடனது உறுதியை கண்டு மீதியிருந்த பட்சணங்களுடன் அமுது கொடுத்தாள். கண்களை தோண்ட முயற்சித்ததால் கண்கள் புண்ணாகியிருந்தது. சீடனை கண்ட குரு கண்களில் என்ன காயம் என கேட்க கோரக்கர் நடந்தவைகளை அப்படியே சொன்னார். உடனே குரு, எனக்கும் உன் கண்கள்தான் வேண்டும், தருவாயா என்றார். அதற்கு சுவாமி, உடல் பொருள் ஆவி அனைத்தும் உங்களுக்கே அர்ப்பணம், அப்படி இருக்க கண்களுக்கென்ன, இதோ தருகிறேன் என எழ அவரை தடுத்த குரு, அப்பா கோரக்கா, உன் குரு பக்தியை சோதிக்கவே இப்படி கேட்டேன், உபதேசம் பெறும் தகுதியை நீ அடைந்து விட்டாய் என்று கூறி கோரக்கரின் தலைமீது கை வைத்து ஸ்ரீ ராம தாரக மந்திரத்தை உபதேசித்தார். குரு காணிக்கையாக கண்களை தர முன்வந்த கோரக்கரின் குரு பக்தி போற்றுதற்குரியது. காலம் பல கடந்தது. ஸ்ரீ மச்சேந்திரர் ஒரு முறை தனியாக தீர்த்த யாத்திரை புறப்படுகிறார். அவர் பல தேசங்களை கடந்து மலையாள நாட்டை வந்தடைகிறார். அந்த நாட்டை ஆண்டு வந்த பிரேமலா என்ற அரசி இவரை தமது அரண்மனைக்கு அழைத்து வந்து பாத பூஜை செய்கிறாள். சுவாமிகளை அரண்மனையில் சில நாட்கள் தங்கியிருக்குமாறு வேண்டுகிறாள். ஸ்ரீ மச்சேந்திரரும் அதற்கு சம்மதிக்கிறார். பிரேமலாவின் ஆராதனையும் பக்தியும் சுவாமிகளுக்கு அவள் மீது பிரேமையை ஏற்படுத்துகிறது. அவளும் சுவாமிகளிடம் தன்னை மணந்து கொள்ளுமாறு வேண்டுகிறாள். ஸ்ரீ மச்சேந்திரர் மங்கையவளின் மாய வலையில் விழுந்து மண வாழ்க்கையை தொடங்குகிறார். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அக்குழந்தைக்கு மீனநாதன் என்று நாமகரணம் செய்கிறார். இத்தருணத்தில் தீர்த்த யாத்திரை சென்றுள்ள தமது குருநாதர் நெடு நாட்களாக திரும்பாததால் கோரக்கர் அவரை தேடிக்கொண்டு புறப்படுகிறார். இதனை ஞான திருஷ்டியால் உணர்கிறார் ஸ்ரீ மச்சேந்திரர். அவர் தமது பாரியாளிடம் தம்மை தேடிக்கொண்டு சீடன் கோரக்கர் வருவதாக கூறினார். இவ்வார்த்தைகளை கேட்டு பிரேமலா சித்த பிரம்மை பிடித்தாற்போல் தவிக்கிறாள். தனது கணவன் தன்னை விட்டு சீடர் பின்னால் சென்று விடுவாரோ என்று தனக்குள் எண்ணி புலம்புகிறாள். இந்த நிலையில் அரசியார் ஆணை ஒன்றை பிறப்பித்தாள். சந்நியாசிகள் எவரேனும் தனது மலையாள தேசத்துக்குள் நுழைந்தால் அக்கணமே அவரை சிரச்சேதம் செய்வீராகுக. நாடெங்கும் முரசும் முழங்கியது. காவலர் விழிப்புடன் இருந்தனர். இத்தருணத்தில் கோரக்கர் நகருள் நுழைந்தார். நுழைந்த மாத்திரத்திலேயே அரசியாரின் ஆணையை பற்றி தெரிந்து கொள்கிறார். எப்படியும் குருதேவரை சந்திக்க வேண்டும் என்று சங்கல்பம் கொண்ட கோரக்கர் ஒரு வாத்திய கோஷ்டியுடன் அரண்மனையில் நுழைந்து விடுகிறார். அரண்மனையில் ஸ்ரீ மச்சேந்திரரை சந்திக்கிறார் கோரக்கர். அவரை சம்சார பந்தத்திலிருந்து விடுவிக்க பற்பல சூழ்ச்சிகளை செய்கிறார் கோரக்கர். இறுதியில் அவரை அழைத்து கொண்டு புறப்பட்டு விடுகிறார். இவ்வாறு மீண்டும் துறவரத்தை மேற்கொண்டு புறப்பட்ட ஸ்ரீ மச்சேந்திரருக்கு பிரேமலா ஏராளமான பொன்கட்டிகளை பரிசளிக்கிறாள். ஸ்ரீ மச்சேந்திரர் அப்பொற்கட்டிகளை பெற்றுக்கொள்கிறார். கோரக்கர் கோபம் கொள்கிறார். உங்களுக்கு பெண்ணாசை போய் பொன்னாசை பற்றி கொண்டதே என்று கேட்டவாறு அப்பொற்கட்டிகளை குருநாதரிடமிருந்து பெற்று நதியில் வீசிவிடுகிறார். இவர்கள் இருவரும் ஜாலந்தர் என்னும் தவ யோகியை தரிசித்து புண்ணிய நகரங்களுக்கு கஷேத்ராடனம் செல்கின்றனர். பக்தி வளருவதற்கு பல அற்புதங்களை செய்து காட்டி குருவும் சீடரும் ஈடில்லா புகழ் பெறுகின்றனர். இத்துடன் ஸ்ரீ பக்த மச்சேந்திரநாதரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த மண்டலிக ராஜனின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.